வணக்கம் நேயர்களே, Aadhi Andham TV நேயர்களுக்கு ஏப்ரல் மாத 2023 எவ்வாறாக அமையுதுன்னு பார்க்கலாம். இந்த ஏப்ரல் மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே இந்த வருடம் தமிழ் வருடம் 15 நாளும் அடுத்த 15 நாள், அதாவது ஏப்ரல் மாதம் 15ஆம் தேதி 16ஆம் தேதிக்கு மேலே புது வருடமே வந்துடும். இது சோபகிருது வருடம் அப்படிங்கிற புது வருடம் இருக்கும். இது சுபகிருது. அதனால் இந்த ஏப்ரல் மாதம் மட்டும்தான் இந்த அம்சங்கள் உண்டு. அந்த அடிப்படையில் இந்த 1ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி ஏப்ரல் முடிய இருக்கிற கிரகநிலைகள் என்னென்ன அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ கிரகநிலைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சூரியன் ரெண்டு விதமாக, அதாவது மீனத்துலேயும் மேஷத்துலேயும் மாறி மாறி பிரவேசிக்கிறார். முதல் 15 நாள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் மீனத்துலேயும் அடுத்த 15 நாள் மேஷத்துலேயும் பிரவேசிக்க போகிறாரு. மேஷத்தில் பிரவேசிக்கிற சூரியன் போது வருடப்பிறப்பு அப்படின்னு ஒன்று வந்துடும். தமிழ் வருடப்பிறப்பு அப்படிங்கிறது வந்துடும். சனி பகவான் திருக்கணிதப்படி கும்பத்தில் தான் இருக்கிறாரு. 22ஆம் தேதி ஏப்ரல் முடிய குரு பகவானுடைய இருப்பிடமும் மீனத்தில் சொந்த வீட்டில் இருக்கிறாரு. 22ஆம் தேதி ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு வாக்கிய பஞ்சாங்கப்படி குரு பகவான் மேஷத்தில் வரப்போகிறாரு. ஆலயங்கள்லாம் குரு பெயர்ச்சி விழா எடுக்கிறாங்க. இப்போ இந்த மாதத்தில் தான் ஏப்ரலில் தான் குரு பெயர்ச்சி நடக்குது. ஸோ அது அந்த அடிப்படையில் குரு பெயர்ச்சியோடைய பலன்கள் தனியாக ஒரு வீடியோவாக கொடுப்போம். இப்போ இதில் என்ன ஆயிடுச்சு, இப்போ இந்த சூரியன் அதுக்கடுத்தது பெரிய கிரகம் அப்படின்னு எடுத்துட்டா மாதம் மாதம் மாறுறது. செவ்வாய் மாறுறாரு. செவ்வாய் மிதனத்தில் இருக்கிறாரு. ராகு பகவான் மேஷத்தில் இருக்கிறாரு. கேது பகவான் துலாத்தில் இருக்கிறாரு. சுக்கிரன் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா மேஷத்தில் இருக்கார். 6ஆம் தேதி ஏப்ரல் மாதத்துக்கு மேலே ரிஷபத்துக்கு வராரு. புதன் வந்து 16ஆம் தேதி மார்ச் முடிய மீனத்துலேயும் திரும்ப வந்து 31ஆம் தேதி முடியவே அவர் வந்து மேஷத்தில் இருக்கிறார். ஆக ஏறக்குறைய பார்க்கும்போது எல்லா கிரகங்களும் சொல்லியாச்சு. சந்திர பகவான் ஆயிலி நட்சத்திரத்தில் ஏப்ரல் 1ஆம் தேதி பிறக்கிறதுனால சந்திர பகவான் கடகத்தில் இருப்பார். ஸோ இப்படி உள்ள அமைப்புகளுக்கு 12 ராசிகளுக்கு எவ்வாறாக அமையிறதுன்னு பார்க்கலாம். மிதுன ராசி என்பவர்களுக்கு ஏப்ரல் மாதம் 2023 எவ்வாறாக அமையும் பார்க்கலாமா? மிதுன ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மிதுன ராசியை பொறுத்தளவில் மிருகசீரிட நட்சத்திரம் 2 3 பாதங்கள், அதாவது 2ஆம் பாதம் முடிய ரிஷபராசி, 3 4 பாதங்கள் மிதுன ராசி. இந்த மிருகசீரிடத்துக்கு 2 ராசி வரும், ரிஷபராசி வரும், மிதுன ராசியும் வரும். இப்போ 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் இருக்கக்கூடிய மிருகசீரிட நட்சத்திரக்காரர்களுக்கு மிதுன ராசியும், திருவாதிரை நட்சத்திரங்கள் 4 பாதங்களும் மிதுன ராசியும், புனர்பூச நட்சத்திரங்கள் 1 2 3 பாதங்கள் மிதுன ராசி. இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கு பொதுவாக மிருகசீரிட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நமக்கு இருக்கக்கூடிய மிதுன ராசி செவ்வாய் ஏற்கனவே மிதுனத்திலே இருக்கிறதுனால உங்கள் நட்சத்திராதிபதி செவ்வாய் அங்கே இருக்கிறார். ஆக மிதுனத்தில் செவ்வாய் இருக்கிறது நல்லதா? அவ்வளவு நல்லதில்லை, சாதகமான பலன் இல்லை. அப்போ சாதகமான பலன் இல்லைங்கும் பொழுது நம்ம மிருகசீரிட நட்சத்திரங்கள் எச்சரிக்கையாக இருக்கணுங்கிறத உறுதியாக சொல்லுவோம்.
சரி, அதுக்கடுத்தது திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்குது? திருவாதிரை நட்சத்திரத்துக்கு ராகு பகவான் அதிபதி. ராகு பகவான் மேஷத்தில் பிரமாதமான நிலையில் இருக்கிறார். ஆக இதனால் ஒரு பட்ட கஷ்டங்கள்லாம் நீங்கி இப்போ சௌரியங்களை பெறக்கூடிய வாய்ப்புகள் குறிப்பாக திருவாதிரை நட்சத்திர மிதுன ராசிக்காரர்களுக்கு இருக்குது. அவங்க எதை செய்தாலும் இந்த காலகட்டத்துக்கு வெற்றி வாய்ப்பு வர்ற மாதிரி ஒரு வாய்ப்புகள் இருக்குது. ஆகையினால பொருளாதாரத்திலையும் சரி, இல்லை என்னுடைய மனோநிலையிலையும் சரி, இல்லை உறவுகளையும் சரி, அவங்களுக்கு ஒரு தன்னிறைவு திருப்திகரமாக இருக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் மிதுன ராசி அப்படின்னா, புனர்பூச நட்சத்திரத்துக்கு அதிபதியாக நட்சத்திராதிபதி பகவான் குரு. குரு பகவான் 10ஆம் வீட்டில் மாசத்தின் முற்பகுதி இருக்கிறார். கடந்த ஒரு வருடமாக இங்கே தான் இருக்கிறார். திரும்ப இப்போ தான் மாறுறாரு, மேஷத்தில் வரப்போறார். இப்போ மேஷத்தில் வர்றது நல்லதா? நட்சத்திராதிபதி லாபஸ்தானத்தில் 11ஆம் வீட்டில் அது சிறப்பு தானே. அப்போ மிதுன ராசிக்கு 11ங்கிறது மேஷத்தில் வரப்போறாரு. மேஷத்தில் கேரத்தால் அந்த ஒரு வருடம் இருக்க போகிறாரு. ரொம்ப சிறப்பான பலனை மிதுன ராசி குறிப்பாக புனர்பூச நட்சத்திரங்கள் சாதகம் அடைவாங்க. ஓவரால் நம்ம என்ன பார்க்குறோம், இப்போ மிதுன ராசிக்குன்னு பொதுவாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சில இடங்களில் நிறைய என்கிட்ட வரக்கூடிய அன்பர்கள் சனி பகவான் இன்னும் அஷ்டம சனி எங்களுக்கு முடியல தானே சார் அப்படின்னு கேட்குறாங்க. ஏன் கேட்குறாங்க அப்படின்னு கேட்டால், இந்த அஷ்டம சனினால் இருக்கிற பாதிப்புகள் அவங்களுக்கு இன்னும் முடியல அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனோநிலையில் இருக்காங்க. இப்போ அஷ்டம சனி முடிஞ்சிருச்சா இல்லையா அப்படின்னா, திருக்கணித பஞ்சாங்கப்படி ஏற்கனவே அஷ்டம சனி நிறைவு பெற்று திரும்ப 9ஆம் வீட்டில் போயிட்டார் அப்படிங்கிறத நாங்கள் சொல்கிறோம். அது திருக்கணிதம் தான் ஒத்து வருது. இருந்தாலும் பல பேர் வந்து இன்னும் சனி மாறலை, ஆகினால அவங்களுக்கு அந்த மழை விட்டாலும் தூவான உடலை அந்த மாதிரியான ஒரு சில சந்தேகங்களை சில ஏரியாக்களில் இருக்கக்கூடிய வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் பார்க்கக்கூடியவர்கள் அந்த மாதிரி சொல்கிறாங்க. இப்போ திருநள்ளாறு சனி பயிற்சி அப்படிங்கும் பொழுது அது கொஞ்சம் காலதாமதம் வர்றதுனால உங்களுக்கு இன்னும் அஷ்டம சனி விலகலை அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. இதிலெல்லாம் எந்த விதமான சந்தேகம் வேண்டாம். அஷ்டம சனி உங்களுக்கு விலகியாச்சு, அதில் மாற்று கருத்தே இல்லை. அப்போ அஷ்டம சனி விலகியாச்சு அப்படின்னா குரு பகவான் 10ஆம் வீட்டிலேருந்து 11ஆம் வீட்டில் வரப்போகிறாரு அப்படின்னா இப்போ மிதுன ராசிக்கு எல்லாமே சாதகமாக இருக்கணும் இல்லையா? கண்டிப்பாக சாதகமாக இருக்கும். அதில் ஒன்றுமே எந்த குறையும் இல்லை. இப்போ கல்வி நிலையில் இருக்கிற மாணவர்களுக்கு எப்படி இருக்கும்? கல்வியில் ராசிநாதன் பகவான் புதன் எங்கே இருக்கிறாரு? மேஷத்தில் பிரமாதமான நிலையில் இருக்கிறார் பகவான் புதன். பரிவர்த்தனை கிரகம் பெறுறாங்க. மேஷத்தில் இருக்கிற செவ்வாய் வந்து மிதுனத்துலேயும், மிதுனத்துக்கு வேண்டிய பகவான் புதன் மேஷத்துலேயும். இப்போ இது நல்லது தானே. அப்போ ரெண்டு கிரகங்கள் பகைப்பற்ற கிரகங்களாக இருந்தாலும் கூட உங்கள் வீட்டில் அவர் இப்போ என் வீட்டில் நீங்கள், உங்கள் வீட்டில் நான் அப்படிங்கிற மாதிரி செவ்வாய் வீட்டில் புதனும் புதன் வீட்டில் செவ்வாயும். இப்போ பரிவர்த்தனை யோகம் பெறும்பொழுது யாரும் யாருக்கும் பாதிச்சிக்க மாட்டாங்க, பகைச்சிக்க மாட்டாங்க. அப்போ இந்த வேலையை அது கரெக்டாக பண்ணுவார், அந்த வேலையை அவர் கரெக்டாக பண்ணுவார். செவ்வாய் பகவான் மிதுன ராசி என்பவர்களுக்கு மிதுனத்தில் போய் உட்கார்றது அவ்வளோ நல்லதா அப்படின்னா, மிதுனத்தில் உட்காரும்போது தான் நாங்கள் அடிக்க அந்த காற்று மார்க்கத்தில் இருக்கக்கூடிய சில விதமான தூய அதாவது நுண்கிருமிகள்லாம் பரவும்னு நாங்கள் சொல்லுவோம். கரெக்டாக இப்போ அந்த அடிப்படையில் தான் இப்போ வந்து கொஞ்சம் பரவல் அதிகமாக இருக்குங்கிற மாதிரி நீங்கள் அரசு தெரிவிக்கிற தகவல்லாம் அப்படி தான் இருக்குது. அதுக்கு மிதுனத்தில் இருக்கிற வரல அந்த இது இருக்கும். அது யதார்த்தமான உண்மைகள். என்ன காரணம் அப்படின்னா, மிதுனத்தில் செவ்வாய் வந்திருந்தார் என்றால் இரத்த சம்பந்தமான சில விதமான நுண்கிருமிகளால் சில நோய்கள் நம்மளை தாக்கும். அது சீசனல் ஃபீவராக கூட இருக்கலாம், இல்லை அந்த வேறு இன்னும் உலகத்தில் இருக்கக்கூடிய அச்சுறுத்தக்கூடிய சில நோய்கள்லாம் கூட சொல்கிறாங்க. அதனாலலாம் ஒன்றும் பயப்பட வேண்டாம். பொதுவாக இது வந்து உலக தத்துவம். இதில் மிதுன ராசிக்கு மட்டும் சொல்ல, உலக ரீதியாக இருக்கக்கூடிய பொதுவாக ஜெகத் ஜாதகம் என்று எடுத்துக்கிட்டிங்கன்னா பகவான் செவ்வாய் வந்து மிதுனத்தில் போகும்போது இந்த மாதிரியான சில இடையூறுகள் தரதான் செய்யும். அது மிதுன ராசிங்கிறதுனால அந்த இடத்துல நம்ம சொல்கிறோம். அது மிதுன ராசிக்காரர்கள் பாதிக்கப்படுறாங்களா? கண்டிப்பாக பாதிக்கப்படுறதில்ல, பயப்பட வேண்டாம். எந்த விதமான இடையூறுகளும் வராது. பரிவர்த்தனை யோகம் பெறது நல்லதானா? நல்லது தான். ஆக சிந்தனைகள் மேலோங்கக்கூடிய விஷயமா நாம் எல்லா விதமான நன்மைகளை பெற வேண்டிய அவசியம் இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்க்கணும். தாராளமாக அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எல்லா விதமான நற்சிந்தனைகள் முன்னோக்கி நிற்கக்கூடிய பலவிதமான நன்மைகளும் பொருளாதாரத்தில் எதிர்பார்க்கக்கூடிய தன்னிறைவில் கிடைக்கும். வியாபாரியாக இருக்கிறவங்களுக்கு இந்த நியாயமாக ஏப்ரலில் வியாபாரிகள் தான் புது புது கணக்கெல்லாம் போடுவீங்க. ரொம்ப சிறப்பான ஒரு பலனை தரும். அதுக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தன் பெற்றோர்களுக்கு தாய் செய்ய வேண்டிய கடமைகளும் தன் பெற்றோர்கள் பசங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளும் தாராளமாக சராசரியாக சரளமாக இருக்கும். அதில் மாற்றம் கிடையாது. அப்போ இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம உடல் ரீதியாக சில விதமான காஷன் தேவை, எச்சரிக்கை தேவை. அப்படிங்கிறது என்ன காரணம்னா, அதில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன இடையூறுகளை நாம் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். அந்த உடல் ரீதியாக இருக்கிறதுக்கு என்ன ரீசன் அப்படின்னா, பகவான் செவ்வாய் மிதுனத்தில் இருக்கிறாரு. அப்போ உடலில் இருக்கக்கூடிய நம்ம வந்து அந்த கான்சியஸ் வேணும், அந்த கவனம் வேணும். அதில் இருக்க சின்ன சின்ன தொந்தரவுகள் நம்ம வந்து அடைஞ்சு தான் ஆகணும். அதனால் இருக்கக்கூடிய இடையூறுகளை நாம் வந்து ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். இது ஒரு பக்கம். இதெல்லாம் இல்லாமல் நாம் என்ன நம்ம வந்து ப்ரிகாஷன் நம்ம என்ன இருக்கணும் அப்படின்னா, நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களுக்குமே முன்னெச்சரிக்கையான ஒரு மனோநிலைகள், முன்னெச்சரிக்கை கவனம் நமக்கு தேவை. எந்த விஷயம் செய்தாலும். ஏன் என்ன காரணம் சொல்கிறீங்க அப்படின்னா, 10ஆம் இடத்துல இருக்கிற குரு பகவான் 10லேயே இருக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், அதுக்கு அடுத்தது கிட்டத்தட்ட மாதத்தின் 75% ஆஃப் the periods வந்து இங்கே தான் இருக்காங்க. திரும்ப 22ஆம் தான் மாறுறாரு. நம்ம எடுத்துக்கிட்டதுனால பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய எந்த செயல் செய்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்யுங்க. அப்படி செய்யறதுனால உங்களுக்கு தோல்விகளை நீங்கள் தவிர்க்கலாம், நன்மைகள் கூடும், வெற்றி வாய்ப்புகள் கூடும். இதுதான். அப்போ சராசரி செய்கிற வேலையிலேருந்து எந்த மாற்றம் இல்லை. சராசரி நீங்கள் செய்கிற வேலையை நீங்கள் செஞ்சுட்டே இருக்கலாம், அதில் ஒன்றும் குறையில்லை. இந்த மாதிரி புதிய முயற்சிகள் செய்யும் பொழுது, ஒரு நிலம் வாங்குகிறோம், வீடு வாங்குகிறோம், அல்ல வீடை பிரித்து வேலை செய்கிறோம், இல்லை ரெனோவேஷன் பண்ணக்கூடிய செலவுகளை கட்டுப்படுத்துறது, ஒரு இன்வெஸ்ட் பண்ணுறோம், அதாவது நம்ம செலவுகளை கட்டுப்படுத்துறது, இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் நம்ம கொஞ்சம் கவனமாக கையாள வேண்டிய கட்டாயம் இருக்குது. அதனால் என்ன நமக்கு நன்மை அப்படின்னா, கவனம், நம்ம கவனமாக இருக்கிற பட்சத்தில் நஷ்டங்களை குறைக்கலாம். அப்போ நஷ்டங்கள் இல்லாத அளவுக்கு செய்யலாம். நமக்கு இருக்கக்கூடிய விரயங்களை குறைக்கலாம். விரயங்கள் கைப்பொருள் கரையாமல் இருக்கிறதுக்கு பார்த்துக்கலாம். இதற்கெல்லாம் வந்து மிதுன ராசிக்கு இந்த காலகட்டத்தில் நம்ம கொடுக்க வேண்டிய டிப்ஸு, that is எச்சரிக்கை.
ஆகையினால் இதெல்லாம் நீங்கள் செய்தால் போதுமானது. இதற்காக ஒன்றும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எதை நம்ம சாதகமான பலனை எதிர்பார்க்கிறோமோ அந்த காலகட்டத்தில் சாதகமான பலனும், எதையை நம்ம செய்ய வேண்டாம்னு சொல்லக்கூடிய பாதகமான பலனை கரெக்டாக நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுறீங்க. அதை தான் இப்போ நம்ம சொல்கிறோம். அதேமாதிரி இந்த மிருகசீரிட நட்சத்திரக்காரர்கள் மூன்றாம் பாதம் நான்காம் பாதக்காரர்களுக்கு நம்ம முதலே சொன்னால் அவருக்கு நான்காவது தசை அனுகூலம் இருக்காது. நான்காவது தசையில் சனி தசை அனுகூலம் இருக்காது. தேவையில்லாத வழக்குகள், தேவையான வம்புகள், பழிபாவங்களுக்கு ஆளாகிறது, இதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும். கைவிட்டு சொத்து போகிறது, இதெல்லாம் நடந்து தான் ஆகும். அப்போ நடக்கக்கூடிய அமைப்புகளில் தவிர்க்கிறதுக்கு என்ன அப்படின்னா, இந்த கோல்சார ரீதியாக பலன்கள் அல்லாமல் அவருடைய ஜனஜாதகத்தில் அதுக்கான கிரகநிலைகளை எப்படி வளர்த்துருக்கு அந்த ஜனஜாதகத்தை பார்த்துக்கிட்டு அதற்கு தகுந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்தோம்னா கண்டிப்பாக அதுலேருந்து நம்ம வந்து விமோச்சனம் பெறலாம். சரி, இப்போ திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்கும்? திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன். திருவாதிரை நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க அதிகமான கேது திசையில் பாதிக்கிறாங்க. கேது திசையில் கண்டிப்பாக பாதிக்கிறாங்க. ஏன்னா திருவாதிரை நட்சத்திரம் ராகுவோட சாரம். இப்போ ராகுவோட சாரம்ங்கிறது ராகு நட்சத்திரம். நட்சத்திரத்துக்கு அதிபதி யாருன்னா ராகு பகவான். ராகு பகவானுடைய மறுபகுதி தான் கேது பகவான். கேது பகவானுக்கு நட்சத்திரம் என்ன அப்படின்னா அஸ்வதி மகம் மூலம். இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு கேது என்ன பண்ணும் அப்படிங்கிறத விட இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு அந்த நட்சத்திரத்துக்கு வேண்டிய அப்போ சரிபாதி இருக்கக்கூடிய கேது திசை வரும்போது அனுகூலம் தர்றதில்லை. அவர் அப்போ என்ன பண்ணணும், அவர் கேது எங்கே இருக்கிறாரு அவருடைய ஜனன ஜாதகத்தில், அதாவது பர்த் சார்ட்டில்ங்கிறத பார்த்துக்கிட்டு நல்லா இருந்தாருன்னா நல்லா இருக்கும், நல்லா இல்லைன்னா அதுக்கு ஏன் என்ன காரணம் அப்படிங்கிறதையும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு தகுந்த மாதிரியான பலன்களை அந்த ஜாதகதாரர் அந்த ஜாதகத்தை பார்த்து சொன்னார் என்றால் இந்த கோல்சாரம் அவருக்கு கை கொடுக்கும். இந்த கோல்சார இதே மாத பலன்கள் உங்களுக்கு கை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களில் குருதசையில தொடக்கம், நல்லா புரிஞ்சுக்கணும், குருதசையில தொடக்கம். அப்போ குருதசையில தொடக்கிறவர்கள் அப்படிங்கும்போது அவங்களுக்கு சுக்கிரதசை அனுகூலமாக இருக்குமா அப்படிங்கிற கேள்வி வரும். சுக்கிரதசை வர்றதுக்கு ஏறத்தாழ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 50 ஆண்டுகள் கிட்டத்தட்ட ஆகிடும். குருதசை 16 வருஷம், ஒரு 10 வருஷம் இருக்கும். திரும்ப சனி தசை ஒரு 19 29, புதன் தசை ஒரு 29 46 46 7 50 வயசு கிட்டத்தட்ட நெருங்குவாங்க. அப்படி நெருங்கக்கூடியவர்கள் புனர்பூச நட்சத்திரம் மிதுன ராசியாக இருக்கிறவங்களுக்கு சுக்கிரதசை வந்து அனுகூலம் இருக்கா இல்லையா அப்படின்னு பார்த்தா ஏறத்தாழ அதற்கு முன்பாக இருக்கிற தசையை விட சுக்கிரதசை அனுகூலம் இருக்காது. இது யதார்த்தம். இந்த யதார்த்தத்தை உண்மையாக எப்படி நம்ம ப்ரூவ் பண்ணி நம்புறது அப்படின்னா உங்களுடைய ஜன்மஜாதகத்தை பார்க்கணும், உங்களுடைய நடைமுறை வாழ்க்கையை பார்க்கணும், நடைமுறை வாழ்க்கையில் சிக்கல்களை பார்க்கணும். இந்த சிக்கலுக்கான விமோச்சனம் தேடும் போது நாங்கள் பர்த் சார்ட்டு கேட்போம். அப்போ அதையும் பார்த்துக்கிட்டு ரெண்டையும் ஒப்பிட்டு கம்பேர் பண்ணி, அதாவது கோல்சாரமும் உங்களுக்கு அனுகூலமாக இருக்குது, அங்கே அனுகூலம் இருக்கான்னு பார்த்துக்கிட்டு அனுகூலமாக இருந்தால் உங்களுக்கு எந்த விதமான இடையூறு இல்லைன்னு தெளிவான ஒரு உத்தரவாதம் கொடுப்போம். அனுகூலம் இல்லை அப்படின்னா அதற்கான தீர்வும் கொடுப்போம் அப்படிங்கிறத அந்த இடத்த சொல்கிறேன். அதனால் தெளிவாக நம்ம புரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு தசைகள் அனுகூலம் கொடுக்கும், ஒரு தசைகள் அனுகூலம் கொடுக்காது. அனுகூலம் கொடுக்கக்கூடிய தசை என்ன, அனுகூலம் கொடுக்காத தசை என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் ஒரு நல்ல ஒரு ஜோதிடர்கிட்ட போய்தான் ஆகணும். அப்போ போகும்பொழுது உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். இன்றைய சூழல் வந்து நிறைய நான் வந்து ஜோதிடத்தை பற்றி நிறைய பேசிட்டேன். என்ன காரணம்னா இன்றைக்கி அனுபவம் இன்மையினால், அனுபவ குறைவினால், வயது குறைவான நிறைய அஸ்ட்ராலஜர்ஸ் வந்திருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஏட்டுச்சுரைக்காய் கறிக்காகாதுங்கிற அடிப்படையில் இப்போ எதை படித்தாலும் அதை உடனே இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாது. நடைமுறையில் நம்மளோட லைஃப்பில் நமக்கு இருக்கக்கூடிய அந்த அனுபவமான நம்ம தான் கை கொடுக்கும், அனுபவம் தான் கை கொடுக்கும். அதில் யாரும் மறுக்கவே முடியாது. படித்தது எல்லாமே ஒரே மாதிரி. இப்போ ஒரு கிரகம் ஒரு இடம் இருக்குன்னா, இப்போ 10ஆம் இடத்துல இருக்கிற கிரகம் இவருக்கு நல்லது பண்ணும், அதே 10ல் அவருக்கு ரொம்ப அவர் நல்லது பண்ணியிருக்காது. அது ஏங்கிறது அங்கே பார்த்தா தான் கண்டுபிடிக்க முடியும். ஒரே லக்னம், ஒரே லக்னம், மாற்றமே இல்லை. உதாரணத்துக்கு நான் ஒன்று சொல்கிறேன். ரிஷப லக்னம் 10ல் பகவான் சனி அப்படின்னா ஒருத்தருக்கு பார்த்தீங்கன்னா ஓஹோ நல்லி கொடுத்துருக்கோம். அதே ரிஷப லக்னமாக இருப்பார், அதே சனி 10ல் இருப்பார், அவருக்கு நல்லா இருக்கார். என்ன காரணம்? அவர் வாங்கியிருக்கிற நட்சத்திராதிபதி என்ன, அவர் என்ன நட்சத்திரம், அவர் எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறாரு. ரிஷபராசி ரிஷப லக்னம் மிருகசீரிட நட்சத்திரம்னா சனி தசை எப்படி உங்களுக்கு சாதகம் கொடுக்கும் பார்த்தா அவர் இருக்கிற தொழிலெலாம் விட்டு தான் போகும். அப்படிங்கும்போது ஜோதிடம் ஒரு சூக்ஷமம், ஒரு புரியாத புதிர். அதை கரெக்டாக எடுத்துகிட்டு வர வேண்டிய கட்டாயம் இருக்குது. அதற்கு வயது மட்டும் பத்தலை, வயதோடு சேர்ந்த அனுபவம் தேவையாக இருக்குது. கல்வி படிப்பு மட்டும் பத்தாது, கல்வி படிப்பை விட அனுபவ படிப்புங்கிறது ரொம்ப அவசியங்கிறத சொல்லி சரியான ஜோதிடரை நீங்கள் எல்லாரும் மக்களாகிய நீங்கள் சரியான ஜோதிடரை கண்டிப்பாக தேர்ந்தெடுக்க வேண்டிய அவசியம் இருக்குது. அவர் சொல்லக்கூடிய அவருடைய உத்தரவாதம் உங்களுக்கு வாழ்க்கையில் பயனுள்ளதாக இருக்கும். அவர் உத்தரவாதம் தரக்கூடிய அஸ்ட்ராலஜர் உங்களுக்கு உத்தரவாதம் தந்தார் என்றால், உங்களுடைய லைஃபோடைய முன்னேற்றத்துக்கு உத்தரவாதம் தருகிறார் என்றால், எழுத்துப்பூர்வமாக தருகிறார் என்றால் கண்டிப்பாக அவரை நீங்கள் நம்பலாம். அவர் மூலியமாக அவர் சொல்கிறதை நீங்கள் செய்யலாம் அப்படிங்கிறத சொல்லி மிதுன ராசிக்கு சந்திராஷ்டம் நாட்கள் 14ஆம் தேதி 15ஆம் தேதி ஏப்ரல் மாதம் சந்திராஷ்டம் நாட்கள். அதிர்ஷ்டமான திசை வடகிழக்கு, அதிர்ஷ்டமான எண் 5 6, அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மஞ்சள், அதிர்ஷ்டமான தெய்வம் மகாவிஷ்ணு, அதிர்ஷ்டமான ரத்னம் எமரால்டுன்னு சொல்லக்கூடிய மரகத பச்சை அணிந்து வாழ்க்கையில் எல்லா விதமான இகபர சுகங்களை பெற வாழ்த்துக்கிறோம். நன்றி நேர்களே. இந்த Aadhi Andham TV சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க.